ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நான் பெப்பர் சிக்கன் எப்படி செய்யணுன்ட்டு நான் சொல்லித்தரேன். பெப்பர் சிக்கன் செய்வது ரொம்ப ஈஸிங்க. இது எல்லாத்துக்குமே செய்ய தெரியும். நான் அப்படின்னாலும் எதுக்கு சொல்லித்தரேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பசங்க பார்த்தீங்கன்னா ஊர் விட்டு எங்கள் ஊரில் வந்து நிறைய பசங்க தங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பசங்க வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படிக்கா செய்யணும், அது எப்படிக்கா செய்யணும்னு கேட்பாங்க. அதனால அவங்களுக்காக, அந்த மாதிரி பசங்களுக்காக நான் வந்து செஞ்சு தரேன். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டோம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. பட்டை கிராம்பெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயமும் மிளகாவும் போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ ஓரளவுக்கு வந்து வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு ஒன்று ரெண்டு அரைச்சி வச்சிருக்கேன், அதே மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ வதங்கிருச்சு. இப்போ சிக்கன் போட்டுக்குவோம். உங்க வீட்டில் சிக்கன் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வெங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ இதை அப்படியே பெரட்டலாம். மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டு மட்டும் போட்டுட்டு நல்லா பெரட்டி விடுங்க. தண்ணியே ஊற்றாதீங்க, சிக்கன்லேயே தண்ணி வரும். இது வந்து மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா உப்பெல்லாம் போட்டிருக்கோம். அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு உப்பு லைட்டாக போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் வதங்கட்டும்.
இப்போ தட்டு திறந்துடலாங்க. இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா வதங்கியிருக்கு. பாருங்கள், தண்ணி கூட நல்லா விட்டுருச்சுங்க, நல்லா வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும்.
இப்போ பெப்பர் போடலாம். இது வந்து மிளகு இருந்துச்சுன்னா வீட்டில் வறுத்து பவுடர் பண்ணி போடுங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். இதை அப்படியே கொஞ்ச நேரம் வேகட்டும்.
கரம் மசாலா இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. சும்மா கொஞ்சம் உண்டு, அதனால நிறைய போட்டுறாதீங்க. நீங்கள் பெப்பர் போட்டதுலேயே டேஸ்ட் வரும் நம்மளுக்கு. இப்போ இதை வந்து மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நல்லா வதங்கிக்கட்டும். வெந்ததுக்கு அப்புறமா பார்த்துக்கலாம். இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்க, இப்போ நல்லா வெந்துருச்சு. இவ்வளோதாங்க பெப்பர் சிக்கன் வந்து இவ்வளோதான் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டேன். பாருங்க, இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. கறி சிக்கன் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ என் பையனை கூப்பிட்டு சாப்பிட்டு பார்க்க சொல்றேன், என்ன சொல்றான்னு பார்க்கலாம். எடுத்து சாப்பிட்டு பாரு.
ம், நல்லா.
நல்லா இருக்கா? டேஸ்ட், உப்பு காரம் எல்லாம் கரெக்டா இருக்கா?
ம்.
அப்ப மக்கள்கிட்ட சொல்லிடலாமா எல்லாம் கரெக்டா இருக்குன்ட்டு?
ம். ம்.
ஓகேவா?
சரி.
டன்னா? சரிங்க. இப்போ என் பையனே சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டா. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. நான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.